குறிப்பாக பெண்களுக்கு சொல்கிறேன் பெண்கள் கண்டதை படிக்கக்கூடாது பிடெக் படிக்கிறது பிஃபார்ம் படிக்கிறது ட்ரிபிள் இ படிக்கிறது ஈசி படிக்க ஏதாவது புண்ணியம் இருக்கா ட்ரிபிள்இ படிச்சு தந்தி கம்மத்துலையே லைட்டா மாற்ற போகிறோம் நம்ம வச்சு பாருங்க சம்மந்தமே இல்லாமல் படிக்க வைக்கக்கூடாது பெண்களை நான்கு துறைகள்ல படிக்க முயற்சி செய்யணும் வசதி வாய்ப்புகள் இருக்கா டாக்டருக்கு படிக்க வைங்க டாக்டருக்கு படிக்க வைங்க மிரிட்ல பாஸ் பண்றாங்க நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு டாக்டருக்கு படிக்க வைங்க அல்லது ரெண்டாவது நல்ல ஆசிரியர்கள் தேவை டீச்சர்ஸ் ஒன் டீச்சர் ஈக்குவல் டு தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆசிரியர் வந்து ஆயிரம் மாணவர்களுக்கு சமமானவங்க ஒரு சமூக கட்டமைப்பை இப்படித்தான் ஏற்படுத்த முடியும் இந்த முயற்சியை தொடர்ந்து ஒவ்வொரு மகள்லாக்களும் உதாரணமா இந்த மகள்லா எங்க மாணவிகள் ஏழு பேரை நாங்கள் ஆசிரியர்களாக உருவாக்குறோம் இப்போ டெட் எக்ஸாம் வருது டிஆர்பி எக்ஸாம் வருது கிட்டத்தட்ட பதினேழாயிரம் போஸ்டிங் வரப்போது பதினேழாயிரம் டீச்சர்ஸ் தேவைப்படுது அப்ப நம்ம பெண்கள் நம்ம பெண்கள் எத்தனை பேர் பிஏ பிஏட் பண்ணிருக்கிறாங்க பிஏ முடிச்சு டீச்சரா போகணுங்கிற ஆசைப்படுறாங்க அந்த எண்ணங்களை உருவாக்கணும் நீ ஒரு ஆசிரியராக மாறணும் ஏன்னா ஒரு சமுதாய வளர்ச்சியில மிக முக்கியமான பங்களிப்பு டீச்சர்ஸ் தான் இருக்கு டீச்சர்ஸை உருவாக்குவது கொண்டுதான் சமூகத்தை மாற்றி அமைக்க முடியும் அதன் மீது முக்கியத்துவம் கொடுக்கணும் மூணாவது துறை அதே மாதிரி வந்து பெண்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய பெண்கள் பெண்களுக்கு மோட்டிவேட் பண்ணக்கூடிய பெண்கள் பெண்களுக்கு உளவியல் ரீதியான பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கு அறுபது பெர்சன்ட் பெண்கள் பெண்கள் ஆய்வுகள் சொல்றது அறுபது குடும்பங்கள்ல டிஸ்பியூட் இருக்கு பிரச்சனை இருக்கு இன்னைக்கு நான் பெண்கள் வருத்தப்பட்ட கூடாது இன்னைக்கு உள்ள ஆய்வுகள் என்ன சொல்றதுன்னா ஆண்களை விட ஒரு காலத்துல ஆண்கள் பெண்களை கஷ்டப்படுத்துவாங்க மன ரீதியாக பிசிக்கலி மென்டலி கஷ்டப்படுத்துவாங்க இன்னைக்கு நேர் மாற்றமா ஆய்வு என்ன சொல்றதுன்னா பெண்கள் இன்னைக்கு ஆண்களை கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லுது உளவியல் ரீதியாக பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஏன் அவங்க பார்க்கற நாடகங்கள் படங்கள் அவங்க யூஸ் பண்ற மொபைல்ஸ் கேட்ஜெட்ஸ் எல்லாமே அவங்கள ஒரு விதமான ஒரு இன்பத்தை நோக்கி ஒரு சுதந்திரங்கிற எண்ணத்தை கொடுத்து யாரையும் எதையும் மதிக்கிறது இல்ல ஒரு குற்றச்சாட்டு நம்மகிட்ட இருக்குல்ல அதிகம் படிக்கும் போது பெண்கள் மதிக்க மாட்டேங்கிறாங்க நிறைய தலாக்குகள் ஏற்படுது அப்ப இதெல்லாம் நம்ம சரி செய்யணும் இதெல்லாம் நம்ம சரி செய்யணும் சிலாத்தை பொறுத்தவரையும் ஆண்கள் உயர்ந்தவர்கள் பெண்கள் தாழ்ந்தவர்கள் அப்படி கிடையாது அதே மாதிரி பெண்கள் உயர்ந்தவர்கள் ஆண்கள் தாழ்ந்தவர்கள் சிலாத்துல கிடையவே கிடையாது ஆணுக்குன்னு சில உரிமைகள் இருக்கு சில கடமைகள் இருக்கு அதே போல அல்லாஹ் பெண்களுக்கும் உரிமைகளை கொடுத்திருக்க கடமைகளை கொடுத்திருக்கிறான் ரெண்டும் ஒன்னோடு ஒண்ணு இணைந்ததுதான் யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்கள் அல்ல ஆனா கட்டுப்பாடுங்கிறது ரெண்டு பேத்துக்குமே இருக்குது பொறுப்புங்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது உரிமைகள் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது ஒரு தாயும் இதை புரிஞ்சுக்கணும் தகப்பனும் புரிஞ்சுக்கணும் ஒரு ஆணும் இதை புரிஞ்சுக்கணும் ஒரு பெண்ணும் இதை புரிஞ்சுக்கணும் தான் வாழ்க்கை புரிதல் தான் மிக முக்கியமானது விட்டு கொடுத்து போறது அன்பான வார்த்தைகள் பேசுறது குழந்தைகளுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லா நடந்து கொள்றது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் சமூக கட்டமைப்பை ரொம்ப ரொம்ப குறைஞ்சுகிட்டே வருது சமூக கட்டமைப்பு உடையுது குடும்பங்கள் உடையுது அப்ப இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு அதனால பெண்கள் திட்டமிட்டு படிக்க ஆரம்பிக்கணும் படிக்க வைக்கணும் பெண்களை படிக்க வைக்கணும் ஆனா உணர்வு ரீதியான முதல்ல திரும்ப திரும்ப அதனாலதான் சொன்னேன் ஈமானிய உணர்வும் அஹ்லாக்குடைய வாழ்வியலும் சேர்ந்தாதான் கல்வி கரெக்டா இருக்கும் ஈமானிய உணர்வும் இல்ல ஒழுக்கமும் இல்லைன்னா இந்த படிப்பை கொண்டு ஒரு புண்ணியமும் இல்ல நீ பிஹெச்டி படிச்சிருக்கலாம் உனக்கு கல்யாணமே நடந்த எந்த புண்ணியமும் இல்ல குழந்தைக்கு சண்டை அம்மாத்த சண்டை வீட்டுல மனைவி மக்கள் சண்டை எந்த வாழ்க்கை வாழ்க்கையுமே நரகமா மாறிடும் அதனால அந்த கல்வி முறை அப்படிங்கறது வந்து அது ஈமானிய உணர்வும் ஒழுக்கமா சேர்ந்துதான் கல்வி முறையாக இருக்கணும் மறந்துடக்கூடாது அதனால தொல்காப்பியம் அழகா சொல்லும் தமிழ் இலக்கியத்துல தமிழ் இலக்கியம் அற்புதமான புத்தகங்கள் இருக்கு அதுல சொல்லும் கல்வி அறிவாகி அறிவு ஒழுக்கமாகி ஒழுக்கம் அன்பாகி அன்பு அரணாகி அரண் அருளாக வேண்டும் தட் இஸ் கால்ட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் கல்வினா என்ன அப்படின்னா கல்வி அறிவாக மாறணும் அறிவு ஒழுக்கத்தை கொடுக்கணும் உனக்கு அன்பு அன்பை கொடுக்கணும் அன்பு அரணை கொடுக்கணும் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் அதுதான் அல்லாவை அடைய முடியும் வெறுமன அறிவு அல்லாவை அடைய முடியாதுன்னு சொல்லும் இறைவன் அடைய முடியாது அதனால கல்வியை நல்ல பெண்களுக்கு கொடுங்க ஆனா ஈமானிய உணர்வுகளை கொடுத்து கொடுங்க அல்லா பாதுகாக்கணும் ஈமானிய உணர்வு இல்லாம கல்வி கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் சரியான வாழ்வியலோடு சரீரத்தினுடைய முறையோடு ஈமானிய உணர்வுகளோடு வலிமையான கல்வியோடு அகலாக்குள்ள தொடர்போடு சமூக சிந்தனையோடு உருவாக்கணும்